அடுப்பில் குக்கர் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் நான் பட்டை 2, சோம்பு 1 ஸ்பூனு, கிராம்பு ஒரு 3 எல்லாமே சேர்த்து இதில் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இதை போட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்தது சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒன்றா வதக்கி விடுங்க. இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிடணும். இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும்போது தான் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இதில் நீல வாக்கில் கட் பண்ண 2 தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கொழைய வேகணும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் 1/4 கப்பு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் இதில் சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் சேர்த்துனிங்கன்னா குழம்பு புளிச்ச மாதிரி ஆகிடும். இப்போது இதில் கலந்ததுக்கப்புறம் இந்த தயிரை இது எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இது எல்லாமே ஒன்றா மிக்சிங் ஆகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா ஐட்டம் சேர்த்தாதான் இதனுடைய டேஸ்ட்டே வந்து நல்லாயிருக்கும். அந்த தயிரும் இதோட நல்லா பாயில் ஆகணும். இப்போ வந்து நம்ம 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1.5 ஸ்பூனு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலர் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இதோட பச்சை வாசம் போகட்டும். உப்பு தேவையான அளவு இதோட இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விடுங்க. நீங்கள் அப்பப்போ பெரட்டி இந்த மாதிரி மசித்த மாதிரி நசுக்கி விட்டிங்கன்னா எல்லாம் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சூப்பராக வந்து வெந்து போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி பபுள்ஸ் வருது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மட்டன் வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த மட்டனை இதோட ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. மட்டன்லேயே வந்து தண்ணி விடும், அதனால் இப்போதைக்கு தண்ணி நீங்கள் சேர்த்த வேணாம். இந்த மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டு நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. இங்கே பாருங்கள், மசாலாவோடு எல்லாம் ஒன்றா நல்லா பெரட்டி விட்டாச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக பெரட்டி விட்டுறணும். இப்போ நீங்கள் உப்பு கூட பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மட்டன் வந்து தண்ணி விட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இப்போ வந்து தண்ணியே சேர்க்கல, ஆனால் நல்லா வந்து தண்ணி விட்டுருக்கு அந்த மட்டனில் இருந்து. இப்படி நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு இப்போது இதெல்லாம் நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு மட்டன் தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவு இப்போ சேர்த்திக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இதை வந்து மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி பாருங்கள், கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பும் பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து விசில் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து போட்டுறாதீங்க. இப்போது விசில் வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வந்து தண்ணி மாட்டம் இருக்குது. இதை நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது திரும்ப அடுப்பை பற்ற வச்சு இதை நல்லா வந்து சுண்ட விடலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நல்லா வந்து தண்ணி எல்லாமே சுண்டிரும். இப்படி நல்லா கொதித்து தண்ணி சுண்டும் போது நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இது எல்லாமே தண்ணி எல்லாம் நல்லா இதாகி நல்லா திக்னஸாக வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வரும். நீங்கள் இதை வந்து சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். தோசைக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.